சமீபத்தில் திமுகவோட பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து விஜயை ரொம்ப கேவலமா கீழ்த்தரமாக ஆண்மை இல்லாதவன் சுருங்கி போனவன் இந்த மாதிரிலாம் நடவடிக்கா பேசிருக்காரு இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா அவர் வாழ்க்கைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு அப்படி ஆண்மை இருக்கா சுருங்கியிருக்கா நிமிந்திருக்கா அண்ணன் அவர்கள் போய் நேரில் கேட்டான் எங்க தளபதி அவர்கள் காட்ட தயாராக தான் இருப்பார் நினைக்கிறேன் பார்த்துட்டு வந்து மக்கள்கிட்ட கிட்ட சொல்லட்டும் இருக்கு இல்லை அப்படின்னு அவருக்கு ஆண்மை இல்லாதவா ரெண்டு பெத்தார் அவர் பேசுறாரு அவருக்கு ஆண்மை இருக்கதா போதில்லை அக்கா சமீபத்தில் திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து விஜய ரொம்ப தரக்குறவாக பேசியிருக்காரு உங்களுடைய பதில் என்னக்கா நீங்களும் அந்த கட்சிக்காரங்க தான் உங்களுக்கு அது உங்களுடைய பதில் என்னக்கா அந்த அப்படி பேசக்கூடாது அவர் வந்து இப்பதான் புதுசா ஆரம்பித்து அந்த கட்சி ஆரம்பித்தாலும் அவதூறான வார்த்தைகள் பேசக்கூடாது அப்பா பேசக்கூடாது மக்கள் எந்த பதில் எதுக்கு ஓட்டு போகிறதோ போட்டுட்டோம் அவங்கவுங்க உரிமையை அவங்கவுங்க கேட்குறாங்க அதுக்கு வந்து யாருக்கு யாரும் குற்றம் சொல்லக்கூடாது அவருக்கு ஆண்மையில்லாதவா ரெண்டு பிள்ளை பெற்றார் அவர் பேசுறாரு அவருக்கு ஆண்மை இருக்குதா முதல்ல சொல்லுங்க ஐயா அப்படி பேசலாமா அவரும் ஒரு உன்ன பேர் ஒரு ஆண் ஆம்பளை அவரும் அவருக்குன்னு ரெண்டு குழந்தைங்க இருக்குதில்ல அப்படி பேசலாமா அப்போ உனக்கு ஆண்மை இருக்குதா நீ பெத்த பிள்ளை உண்டா சொல்லு அது தவறு இல்லையா அப்பா பேசக்கூடாது இல்லை யாராக தான் இருக்கட்டும் இல்லை ஒருத்தர் புதுசாக வந்துட்டாருன்றதுக்காக மேடையில் ஏறுற எல்லாருமே வந்து தரக்குறைவாக கேவலமாக கீழ்த்தரமா குடும்பத்தெல்லாம் எழுத்து பேசுகிறாங்க இது நியாயமா புதுசாக வந்துக்கிறாருன்னா அவரோட திறமை அது யார் ஒன்றாலும் எப்படி இசுத்து பேசுகிறாங்களோ கொள்கிறாங்களோ அது தப்பு முடிஞ்சதை நீ பாரு என்னால் முடிஞ்சுதான் நான் பார்க்குறேன் இதுதான் சவால் தரக்குறைவாக பேசக்கூடாது யாரை பற்றி தப்பாக பேசக்கூடாது குடும்பத்துக்களை இசுக்கக்கூடாது கூடாது வாய்ந்த குட்டிங்களும் இசுக்கக்கூடாது மடிவு மக்களை பற்றி பேசக்கூடாது

அவனுக்கு ஆண்மையா இல்லையா அப்படிலாம் பேசுவார சொல்லு தவறு தானே அது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து நடிகர் விஜய் அவர்களை ரொம்ப தரம் தாழ்த்தி பேசியிருக்காரு ஒரு மாதிரி ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காரு அவருக்கு நீங்கள் ஒரு விஜய் ஃபேன் என்ன ரிப்ளை கொடுக்க விரும்புகிறீங்க இல்லை சார் இப்போ வந்து தலைவர் வந்து யாரையுமே வந்து எந்த ஒரு விதத்துலையும் அவமானப்படுத்தாமல் அவர் பாட்டுனா அவர் வழியில் போயிட்டுருக்காரு அவரை தேவையில்லாத தூண்டி இவங்களே வந்து இவங்க பின்னாடி புண்ணாக்கிறாங்கன்னு தான் நான் நினைப்பேன் இதை பற்றி அவர் பேசுகிறது வந்து ரொம்ப தப்பு தான் வந்து பார்த்தாலே புள்ள பிறகுன்றது வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது அவர் கடவுள்லாம் கிடையாதுல்ல பார்த்தாலே புள்ள பிறகுனா அப்போது நாங்களாம் பார்த்தாலே வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது அவங்க வீட்லேயும் ஆ அப்படி அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தாலே பிறந்துட்டாங்களா அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தப்பு சார் அதெல்லாம் அவர் பேசுறதுலாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறது வந்து கண்டிக்கத்தக்க ஒன்று இன்னொன்று விஜய் வந்து யாரையுமே வந்து பின்னாடி பேசவோ எல்லாரையுமே ஸ்ட்ரீட்டாக இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் நடந்த அந்த அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவில் கூட பார்த்துருப்பீங்க அவர் யாரையுமே எந்த ஒரு விதத்திலேயும் தரம் தாழ்த்தியோ யாரை பற்றியோ யாரோட இதுவை பத்தியோ யாரோட குடும்பத்தை பற்றியோ பேசலை அவர் என்னன்னா மக்களுக்கான ஒரு சேவையை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு மக்களுக்காக வந்து அரசியலுக்கு வந்திருக்காருன்னா நான் நினைக்கிறோம் அவரை பேசி யாரும் பின்னாடி அவங்க பின்னாடி புண்ணா வேணாம் இல்லை இது இந்த மாதிரி இப்போ தொடர்ந்து மற்ற தலைவர்களை வாடா போடா அட்டா அம்மா இல்ல சார் பயப்படுறாங்கன்னு தான் நான் நினைப்பேன் அதே மாதிரி விஜய் வந்து விஜய்க்கும் பேச தெரியும்ல இப்ப அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பேசினாங்கன்னா அப்ப அது நல்லா இருக்காதுல்ல எல்லாருமே வந்து மரியாதையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்களுக்கும் கோத்தவங்க அம்மான்னு பேச தெரியும் தெவடி அப்பானு பேச தெரியும் பூலேன்னு பேச தெரியும் புதுக்குதுங்களா அந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பேச தெரியும் அந்த மாதிரி யாரும் பேசாம சைலண்டா இருக்கிறாங்கன்னா அதே மாதிரி இவங்க இருந்துட்டு போறது நல்லது இவங்களோட இவங்களோட இது வந்து இவங்க கெடுத்துக்க வேணாம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களே இந்த மாதிரி எல்லாம் பேசி கெடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் மற்றபடி இனிமே தலைவரோட இது வந்து களத்துல பாப்பீங்க விஜய் அரசியலுக்கு அவர் எப்படி சொல்றது நிறைய நீங்க அவர் நடிச்ச படத்தெல்லாம் பாத்துருக்கலாம் எல்லா படத்திலயுமே வந்து மக்களுக்கான ஒரு இது அந்த கத்தி படமா இருக்கட்டும் மத்த அந்த மெர்சல் படமா இருக்கட்டும் ஆனா இது எல்லாமே நடக்கிறது தானே இப்போ வந்து உலகத்துல இது எல்லாத்திலயுமே நடக்கிற ஒரு விஷயம் இப்ப விவசாயமா இருக்கட்டும் மற்றபடி இந்த மெடிக்கல் எரர்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நடக்கிற ஒரு விஷயம் ஆனால் எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது அவர் அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பார்னு நாங்கள் நினைக்கிறோம் இதுமே வந்து இது ஒரு மக்களாட்சியாக இருக்கும்னு நினைக்கிறோம் மக்களாட்சி மக்களாட்சின்னு சொல்கிறாங்க இது மக்களாட்சி கிடையாது இனிமே இது வந்து மக்களாட்சியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் பிரதர் இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாபெரும் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா பிரதர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நான் ஒரு ஃபேனாக அவருக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரோட வெற்றியாக இருக்கும்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் டஃப் கொடுப்பாரு எதிர்கட்சியாக உட்காருவார் கம்பல்சரி உட்காருவார் இதே மாதிரி வந்து நிறைய பேரோட சப்போர்ட் வந்து அவருக்கு தேவைன்னு அவர் நினைக்கிறாரு ஆனால் எல்லோராலையுமே வந்து டிஎம்கேவை எதிர்த்து அவங்களால டைரெக்டாக சப்போர்ட் பண்ண முடியல இதுவே தலைவர் வந்து திருமாவளவனாக இருக்கட்டும் அவருக்குமே அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வர முடியாததுக்கு எவ்வளோ ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க வந்தால் வந்து கூட்டணி விட்டு விளக்கிடுவாங்க அப்படி இப்படின்னு வந்து எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இருந்தாலுமே ஆதவ இப்போ வந்து தற்காலிகமாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க அது எல்லாமே டிஎம்கேவோட ஒரு பயன்தான் நான் சொல்லுவேன் எல்லாருமே பயந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க தான் நான் சொல்லுவேன் ஏன்னா பயந்து இவரை ட்ரிகர் பண்ணுறாங்க இவர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பாரா ஆனால் தலைவர் எல்லாத்தையுமே ஸ்மூத் ஹேண்டில் பண்ணி பொறுமையாக போயிட்டுருக்காரு சப்போர்ட் பண்ணுறது சப்போர்ட் பண்ணுற மீடியாவாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் இந்த பகுதியில் இருக்கவங்களோட லிஸ்ட்டெல்லாம் எடுக்கிறாங்களா அதை பார்த்து உங்களுக்கு ஒரு பயம் இருக்கா பயப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை சார் மக்கள் ஓட்டு போட்டு தான் அவங்க மக்கள் நினைச்சா என்ன பண்ணலாம் மக்கள் இப்போ ஓ ஓட்டை மாற்றி போட்டால் வேணா பண்ணுவாங்க லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க லிஸ்ட் எடுத்து சாப்பிடுச்சுப்பாங்களா லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க லிஸ்ட் எடுத்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது மக்கள் நினச்சா அவங்கள லிஸ்ட் எடுத்தாங்கன்னா மக்கள் லிஸ்ட் என்ன ஆவாங்க யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஊழலில் மாட்டில்லையா எல்லாத்துலேயுமே மாட்டிக்கிட்டு அவங்கவுங்க கேஸு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து ஜெயிலுக்கு போகிற நிலமை இடி அது இதுன்னு எல்லாத்துலேயுமே மாட்டுறாங்க அப்போ அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுக்க மாட்டாங்களா எவ்வளோ ஊழல் பண்ணுறவங்க இருக்காங்க சார் எவ்வளோ தப்புலாம் நடக்குது அதை லிஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் சார் பாவம் மக்கள்லாம் அவங்கள லிஸ்ட் எடுக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் மக்கள் அதை நினச்சாங்க அப்படின்னா மக்களை அவங்க வந்து பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மக்கள் அவங்களுக்கு திருப்பி தான் நான் சொல்கிறேன் சார் எங்க உங்க ஏரியா எந்த ஏரியா பிரதர் எனக்கு ரெடில்ஸ் ரெடில்ஸ் பக்கம் இப்போ மழை வெள்ளம் வந்துச்சுலாம் ஆமா மழை வெள்ளத்தில் வந்து நிறைய இடத்துல வெள்ளம் போச்சு உங்கள் பகிலையும் வந்திருக்கோம் ஆமாம் சார் இந்த வெள்ளத்தை சரி பண்ணுறதுக்கு உங்கள் ஏரியா கவுன்சிலர் சரியான முறையில் நடவடிக்கை எடுத்தாங்களா சார் சொல்ல போனால் எங்கள் மாவட்ட செயலாளரு அதுக்கு எந்த ஒரு மாவட்ட செயலாளர் அவர் தான் எம்எல்ஏ அவருமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல ஆனா மற்றபடி கவுன்சிலர்ஸ் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும் நாங்கள் ஓட்டு கேட்கும்போது போது உள்ளே வந்தவங்க தான் எம்எல்ஏ ஆகட்டும் மாவட்ட செயலாளர் ஆகட்டும் எல்லாருமே ஓட்டு கேட்கும்போது போது உள்ளே வந்தாங்க ஓட்டு கேட்டு அவங்க வின் பண்ணதுக்கப்புறம் இது வரைக்குமே உள்ள வரல இன்னொன்னு அது வந்து மாதாவரத் தொகுதி வந்து எப்படி வந்து ஸ்டாண்டர்டான ஒரு தொகுதி நாங்க வந்து எதுவுமே சொல்ல முடியாது மாதாவர தொகுதின்றது வந்து மாதாவர சட்டமன்ற தொகுதி வந்து ஸ்டாண்டர்டா டிஎம் ஒரு தொகுதின்ற மாதிரி ஆயிடுச்சு ஆனா அதுல வந்து மாறுமானு கேட்டா கஷ்டம் ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே இருந்தது இப்போ டிஎம்கே வந்து தொடர்ந்து ஒரு மூணு வாட்டி ஆட்சி அமைச்சிட்டாங்க அந்த இடத்துல அது வந்து ஸ்டாண்டர்டா ஒரு மாதாவர தொகுதி வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு ஆனா அந்த இடத்துல கவுன்சிலர்ஸ் வேலை செய்யறாங்க ஒன்றிய செயலாளர் வேலை செய்யறாங்கன்னா எல்லாருமே வேலை செய்யறாங்க ஆனா எங்க மாவட்ட செயலாளரோட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் இது வரைக்கும் மக்களை யாருமே வந்து பார்க்கல ஓட்டு கேட்கும்போது வருவார் அதுக்கப்புறம் அவர் இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது அப்புறம் ஃபைனல் டச்சு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெருசாக எல்லாரையும் கலாய்ப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க அவருக்கு ஒரு உங்கள் உங்கள் சைடில் ஒரு ஒரு விஷயம் ஒரு ஃபைனல் டச் கொடுக்குறாங்க சொல்லுங்கள் மைக்கு முன்னாடி யார் வேணால் நான் வேணால் பேசலாம் சார் நாலு ரூமில் வெளியே வந்து பேசினா தான் தெரியும் அவங்களுக்குலாம் வெளியே வந்து அவர் கலைக்க சொல்லுங்கள் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஸ்டேட் டு ஸ்டேட் கலைக்க சொல்லுங்கள் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தேங்க்யூ எங்கள் தலைவர் பதில் சொல்லுவார்ல ஒரு அந்த விவாத மேடையே ஆகட்டும் ஏதாவது இடத்துல ஆகட்டும் எங்கள் தலைவர் முன்னாடி உட்காந்து அவரை கலைக்க சொல்லுங்கள் அவரை கேள்வி கேட்க சொல்லுங்கள் எங்கள் தலைவர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்கள் அவங்கள நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறோம் மற்றபடி ரூமில் உட்காந்து பேசுகிறதோ நாலு சவுத்துக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு நாலு பேரை உட்கார வச்சுக்கிட்டு மைக்கு முன்னாடி பேசுறது அதெல்லாம் வேண்டாம் அவங்க உங்களுக்கு பின்னாடி நின்று பேசுறதுலாம் வேண்டாம் ரோட்டில் எதையும் பேச சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்போ திமுக பார்த்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணாமூத்தின்னு ஒரு பேச்சாளர் இருக்காரு நேற்று மேடையில் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாரு நான் பார்த்தாலே வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்ற மாதிரி பெண்களை ஒரு ஒரு நகைச்சுவை சொல்றேன்ற பேரில் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அதை எப்படி பாக்குறீங்க நீங்க பெண்களை பார்த்தா அவ்வளோ கேவலமா இருக்கா அவருக்கு பெண்களை பார்த்து கேவலப்படுற அளவுக்கு அவங்க வீட்டில ஒரு பொண்ணு இருக்காப்பா அவ தியானம் தேனா அவரை பார்த்துன்னு இருக்காங்க அவங்க பொண்ணுக்கு பிறக்குறது இவர் குழந்தைய விஜய் அவர்களுக்கு அப்படின்னு எப்படி பாக்குறீங்க அதை அவங்க பொண்டாட்டிய போய் கேட்டாதான் தெரியும் அப்படின்னு அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க விஜய் சிவாஜி கஷ்டமுத்து கிச்சனு மூர்த்தியாளர் கிட்டதால அதை போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் யார் சொன்னாங்க அப்படின்னு ரெண்டாவது நான் கூட அவருடைய அந்த வீடியோ பார்த்தேன் அவர் பார்த்தோன்னே பிள்ளை பிறகுதுன்னாங்க நாங்கள் அவங்க வீட்டாளுக மனைவி பக்கத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை அவர்கள் சான்றோர் போன்றோர் பெற்றோர் அப்படின்னு யாருனாலும் அவர் மூலியமாக வந்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்க யாருனாலும் பார்த்துட்டாருன்னா வம்பா போயிடும் அண்ணன் கொஞ்சம் அவங்கள பார்க்கும்போது கண்ணை மூடிக்கிட்டால் நல்லா இருக்கா ஏன்னா பொசுக்கிட்டு பிள்ளை வெளியே வந்து விழுந்துச்சுன்னா தப்பாக போயிரும்ல இந்த மாதிரி தொடர்ந்து கண்ட்ரோல் பண்ணலாம் எப்படி பேச்சாளரை பேச்சுங்கன்னு சொல்லி ஒரு ஆளுங்கச்சி மேடையில விடுறாங்க பேச சொல்லி அவங்க தான் வந்து எப்படி சொல்லணும் அக்கா பேச்சு எல்லாருக்கும் ஊரிய ஒண்ணு அதை வந்து பேச போறவங்க வாங்குற காசுக்கு மாதிரி பேசணும் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பேசணும்னா நிறைய கிடைக்கும்னு பேசுறாங்களா என்னன்னு தெரியல ஆனா அவங்க வீட்டு பெண்கள் ஒரு உதாரணத்துக்கு இப்போ விஜய பத்தி பேசினாரு பெண்களை வந்து பார்த்த உடனே வந்து பிள்ளை பிறக்குனாரு இப்ப அவங்க வீட்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா அவங்கள அதை பார்த்துருப்பாங்க இல்லையா அப்போ அவங்களாச்சும் சொல்லி புரிய வைக்கணும் இல்ல என்னதான் காசு வருதுன்றதுக்காக போய் நீ இப்படி பேசாதியா நாளைக்கு நம்ம வீட்லயும் பிள்ளை வச்சிருக்கோம் ஒருவேளை இவர் அவங்க பிள்ளைய பாத்துருப்போரோ அப்படின்ற ஒரு கண்ணோட தோட அக்கத்து வீடு பக்கத்து வீடு எங்களை விடுங்க அண்ணன் வீடு எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது இப்ப அண்ணன் வீட்டுக்கு பக்கத்துல இருப்பாங்க இல்லையா கிருச்சனமூர்த்தி அண்ணன் வீட்டுக்கு பக்கத்துல அவங்க என்ன நினைப்பாங்க திடீர்னு வந்து அவங்க அவங்களுடைய வீட்டில் ஒரு வாரிசு வந்துருச்சு இது ஒரு வேளை அண்ணன் பார்த்துருப்பாரோ அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட பார்த்துட்டாங்கன்னா இது தவறு தானேங்க ஆ அவர் வாங்கிற காசுக்கு பேசலாம் இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாரு அந்த பெரு லிவின்சன் மூவியில் சொல்லுவாங்க பயால வாங்கின காசை விட அதிகமாக கூறாண்டான்ற மாதிரி இவன் கூவல் கொஞ்சம் ரொம்ப அதிகமான கூவல் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜேன்றவர் வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஒரு முன்னணி நடிகர் இன்னைக்கு வந்து அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு இதில் உதாரணத்துக்கு என்னென்னு சொன்னீங்கன்னா லட்சோத லட்ச ரசிகர்கள் இருக்காங்க ஆனால் ஏன் வந்து அவங்க அமைதி காக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு புரியலை நாங்களும் வந்து அண்ணனோட ரசிகர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சென்னை மாவட்ட இளைஞரணியாக நான் இருந்திருக்கிறேன் என அண்ணனுக்கும் நல்லா தெரியும் நமக்கு நல்லா அறிமுகம் அண்ணன் கூட இருந்திருக்கோம் அண்ணன் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுருக்கோம் அதுக்காக இவருக்கு வாங்குற காசுக்கு இந்த மாதிரி வந்து யாரையுமே இப்போ நாங்கள் கூட அண்ணனை பேசியிருக்கேன்னு சொன்னால் அது கூட எங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு மன வருத்தம் தான் இருந்தாலும் வந்து ஒருத்தரை பார்க்காம அவரோட வலி என்னன்னு தெரியாமல் ஒரு இரநூத்தொம்போது கோடி முந்நூறு கோடி இன்றைக்கி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு இன்றைக்கி தமிழ்நாட்டில் தலை ஓங்கி நிற்கிறவர் அவர் அவரே வந்து நான் அரசியலுக்குள்ளே வர்றேன் அப்படின்ற அப்படின்னு சொல்லி வர்றாருனா அவரோட வழி என்னவா இருக்கும் அப்போ அவர் எந்த அளவுக்கு இந்த அரசியல்வாதிகளால் துன்பம் அனுபவிச்சிருப்பார் அவர் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட போய் தான் நம்ம வந்து நம்ம பட்ட கஷ்டம் இந்த நாட்டு மக்கள் படக்கூடாது அப்படின்னு தான் அவர் ஆரம்பித்து வர்றார் அவருக்கு பணம்தான் குறிக்கோள் அப்படின்னா அவர் அரசியலுக்கு வர வேண்டிய வேலையே இல்லை ஏன்னா அவருக்கு சினிமா துறையிலே வருடத்துக்கு ஒரு படம் தான் நடிக்கிறார் அவர் வருஷத்துக்கு மூணு படம் நடிச்சாலும் ஏன்னு கேட்க ஆள் கிடையாது வருஷத்துக்கு மூணு படம் நடிக்கலாம் ஆனால் அதெல்லாம் வேணான்னு உதறி மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு வந்தார் அவரும் தமிழன்தான் அவர் ஒன்றும் எங்கேயோ இருந்து வந்து இங்கே அரசியல் பண்ண வரல அவரு இங்கே தமிழ்நாட்டிலே பிறந்தவர் அவர் பச்சை தமிழன் அவர் கட்சி ஆரம்பித்து வர்றதில் இவருக்கு என்ன அந்த கிருஷ்ணமூர்த்திக்கோ இல்லை கிருஷ்ணமூர்த்தியை வச்சு கலாக்க சொல்கிறவங்களுக்கோ இதில் என்ன ஒரு பலன் திருஷா கூட இணைச்சு ரொம்ப மேடையிலே ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாங்க எனக்கு புரியல அவங்க நேரில் பார்த்தாங்களா எப்படின்னு தெரில அதான் நான் நான் இப்போ பாவம் அதாவது ஒரு திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறாங்க அவங்க வந்து ஒரு கதாநாயகி அவ்வளோதான் அது மாதிரி இப்போ விக்ரம் கூட நடிச்சிருக்கிறாங்க எல்லா நடிகரும் ஜெயமிரகி கூட நடிச்சிருக்காங்க அது மாதிரி எல்லோரும் கூட நடிக்கிறாங்க இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு திருமண விழாவிற்காக ஒரு ஊருக்கு போயிருக்காங்க கோ அங்கே கோவ போயிருக்காங்க அதில் ரெண்டு பேரும் கார்ல போகிறேன் நான் என்ன கேட்குறேன்னா அது அவங்க விருப்பம் அவங்க போகிறாங்க ஒரு நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டரே இருக்குது என்ன ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா அது இப்போ அதுக்கு அடுத்து எடுத்த மாதிரி சொல்கிறாங்க யார் யார் கூட வேணாலும் அதாவது திருமணம் ஆனவங்களே உறவு வச்சுக்கலான்ற மாதிரிலாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டி இல்லை இது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து அது வந்து ஒரு கெட்டது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு திரைத்தொழியில் இருக்கிறவங்க அவங்க ஒன்றா ஒரு காரில் போகிறனால என்ன தப்பு இல்லை அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுக்கு போய் அவங்க ரூம்குள்ளே இருக்கும்போது போய் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு கிட்டு வந்தார் எல்லா இடத்து அவர் வாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு அப்படி ஆண்மை இருக்கா சுருங்கியிருக்கா நிமிந்திருக்கான்னு அண்ணன் அவர்கள் போய் நேரில் கேட்டால் எங்கள் தளபதி அவர்கள் காட்ட தயாராக தான் இருப்பார் நினைக்கிறேன் பார்த்துட்டு வந்து மக்கள்கிட்ட சொல்லட்டும் இருக்குது இல்லை அப்படின்னு இல்லை அவருக்கு கூச்சமாக இருந்தால் அவரை சான்றவர்கள் அவரை போன்றவர்கள் அவர் பெற்றோர்கள் அதாவது இவர் பெற்றவர்கள் யாரு இருந்தால் கூட அமுச்சு விட்டா இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் தளபதி அவர்களுக்கு நாங்கள் வேணா ஒரு ரிகஸ்டா சொல்கிறோம் அவங்க அந்த மாதிரி வந்து கேட்டாங்கன்னா கோச்சிக்காம கொஞ்சம் காட்டி அமிச்ச மாதிரி தாழ்மையோட நாங்கள் கேட்டுக்கிறோம்